ஆமா chinna ponnu, எங்க ரெண்டு பேர் தலையிலயும் தண்ணிய ஊத்து. எங்களை புடிச்ச பீடை இன்னையோட ஒளியட்டும்.
பீடன்னு மேனகாவை தான் சொல்லுதாவளோ?
தண்ணி எங்க தலையில ஊத்து chinna ponnu.
ஐயோ கடவுளே, இப்படி என் சம்மந்திக்காரிய தண்ணி தெளிச்சு விட்டுட்டாவள, இனி என்ன பண்ண போறனோ?
மூக்காயக்கா, என்னமோ நேர்ல பார்த்த மாதிரி நானும் என் மவளும் சேர்ந்து அந்த மேனகாவை பேய் பங்களாவுக்கு தூக்கிட்டு போனவங்களா சொன்னாவோ. இருங்க வாரேன் உங்களுக்கு. இன்னையோட எங்களுக்கு பிடிச்ச பீடை ஒளியட்டும்.
ஐயோ கடவுளே. சரி சுசீலாம்மா, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போங்க. என் சம்மந்திகாரி இந்நேரம் எவ்வளவு தூரம் நடந்து போயிருக்கான்னு தெரியல. அவ எங்க போனாலும் அவளை நான் தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சு நேரம் அங்க கூட்டிட்டு வந்துருந்தாம்மா.
என்ன chinna ponnu சொல்லுத? உன் சம்மந்திகாரியா எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு இங்க கூட்டிட்டு வர போறியா?
ஆமா சுசீலம்மா, அவரவர் இருக்கப்பட்ட இடத்துல இருந்தா தானே அவங்க அவங்களுக்கு மரியாதை.
இங்க பாரு chinna ponnu, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு என்ன சொன்னனோ அதே தான், அதையெல்லாம் மாத்தவே முடியாது. என்னையும் என் மவளையும் ஜெயிலுக்கு அனுப்பி எங்க மானத்தையே வாங்கிட்டா. அவ இனி இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது.
என்ன சுசீலம்மா திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க?
திடீர்னு எங்க சொன்னேன்? அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு சொன்னோம்ல. இங்க பாரு chinna ponnu, நீ எதுவும் நினைச்சுக்கிடாதம்மா. நீ எப்ப வேணாலும் எங்க வீட்டுக்கு வரலாம் போலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் எங்க வீட்டு கதவு உனக்காக திறந்தேதான் இருக்கும். ஆனா அந்த சூனியக்காரி இந்த தேச பக்கமே வரக்கூடாது சொல்லிவிட்டாமா.
சுசீலம்மா கொஞ்சமாவது கருணை காட்டக்கூடாதா?
இவ்வளவு நாள் நான் கருணை காட்டினதெல்லாம் போதும் chinna ponnu. நீயே சொல்லு, நான் எப்படியாப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியாமலா இருக்கு? உங்க மாமியாரு உன்னையெல்லாம் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாவோ அதே மாதிரி நான் என்ன என் மருமகளை பற்றி நான் கொடுமையா படுத்துறேன்? இப்ப உங்க மாமியார் உங்ககிட்ட மனசு திருந்தி நல்ல மாமியாரா நடந்துக்கிடுதாவோ, அதனால நீயே நல்லபடியா பாத்துக்கிடுத. ஆனா என் மருமவ அவளை பாத்தியா, எங்க ரெண்டு பேரையும் ஜெயிலுக்கு அனுப்பி வச்சா. நீயே சொல்லு chinna ponnu, இந்த வீட்டுல அவ எப்படி எல்லாம் இருந்தான்னு. அவ இஷ்டத்துக்கு தானே இருந்தா. நான் ஏதாவது கண்டிஷன் போட்டனா? திமிரு பிடிச்சவ என்னைக்கு என் வீட்டு நடையேறி வந்தாலோ அன்னைக்கே எங்களுக்கு சீரழிஞ்சு போச்சு. நமக்கு இருக்கதோ ஒரே ஒரு மவன் மருமவ, அவ பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம், நம்ம எந்த கொடுமையும் படுத்தக்கூடாதுன்னு நான் பாட்டுக்கு அமைதியா இருந்தா என்னையெல்லாம் அவ ஜெயிலுக்கு அனுப்பி வச்சா. அவளை நான் இனி வீட்டுக்குள்ள சேப்பனா chinna ponnu?
அது அவளுக்கு தலையில அடிபட்டு இருக்கலாம், அதனாலதான் எனக்கு புரிஞ்சுக்கிடாம நடந்துகிட்டா. அதை பத்தி எதுவும் நினைச்சுக்கிடாதீங்கம்மா.
தலையில அடிபடாட்டா மட்டும் அப்படியே நல்ல மருமகளா நடந்துக்கிடுவாளோ? தலையில அடிபட்டதுக்கு முன்னாடி வரைக்கும் அவ திமிரு பிடிச்சு போய் தான் இருந்தா. ஆனா தலையில அடிபட்டதுக்கு அப்புறமா நான் நல்ல மருமகளா நடப்பேன், இந்த வீட்டு குடும்ப குத்து விளக்கா இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு தான் என் வீட்டு வாசல் நடையேறி வீட்டுக்குள்ள வந்தா. அவ என்னைக்கு அப்படி வந்தாலோ அன்னையில இருந்து எங்க நிம்மதி போச்சு. பாத்தீங்களா, இப்ப எங்க வீட்டு நிலைமையை சந்தி சிரிக்க முடிய ஆக்கி விட்டால.
நீங்க சொன்னதெல்லாம் சரிதான் சுசீலாம்மா.
பாரு chinna ponnu, நான் இப்ப சொல்லுதேன் ஒண்ணு, அதை கேட்டுக்க. அவ இப்ப தலையில அடிபட்டு நான் நல்ல பிள்ளையா இருப்பேன்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கால்ல, அதுதான் விஷமே. பேசாம ஒரு பெரிய உலகை எடுத்து அவ தலையில ஒரே போடு போடு, அப்ப அவ பழைய நிலைமைக்கு மாறிடுவாள்ல. அப்பதான் அவ சுய ரூபாய் எல்லாம் வெளியே வரும்.
அதுவும் சரிதான். நான் என்ன பண்ணேன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்க. ரேவதி, நீயாவது உங்க பெரியம்மா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லலாம்.
இங்க பாருங்கக்கா, இந்த விஷயத்துல என்னால எந்த முடிவும் எடுக்க முடியாது. எங்க பெரியம்மா சொல்றதுதான் கடைசி முடிவு. எங்க பெரியம்மா சொன்ன மாதிரி அந்த மேனகா இனி எங்க வீட்டு வாசப்படியே மிதிக்க கூடாது. நாங்க ஜெயில இருந்தது எங்க வீட்டுக்காரருக்கு தெரியாது. அவரு ஒரு வாரமா ட்ரைனிங்னு சென்னைக்கு போயிருக்காரு. அவருக்கு நான் போன் பண்ணி கூட நான் எதுவுமே சொல்லல. அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது அவ்வளவுதான், மேனகாவை உண்டு இல்லைன்னு பண்ணி விடுவாரு.
எம்மா ரேவதி,
இப்பதான் உனக்கு எங்க நினைவு வருதோ? ஏம்ல, உன் பொண்டாட்டி எல்லாத்தையும் சொல்லி வச்சிருந்தாலோ?
எம்மா என் பொண்டாட்டியவே காணலன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
தேடுல தேடு, ஊர் பூரா சுத்தி எடுத்து தேடு, அவ எங்கட நடந்து போயிட்டு இருக்கான்னு. அம்மையும் தங்கச்சியும் ஜெயிலுக்கு போயிருக்காங்களே, நம்ம என்னன்னு போய் பாப்போம்னு வந்தியாடா நீ? ஏனே உனக்கு போன் பண்ணி சொல்லியும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் வரணும்னு ஒரு நிமிஷம் கூட தோணல பத்தியானே? அவனுக்கு எப்படி தோணும்? பொண்டாட்டி எங்கெல்லாம் தேடி போயிருப்பான்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, நாங்க ரெண்டு பேரும் உங்களை பாக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் வந்துகிட்டு இருந்தோம்.
எப்ப வந்துகிட்டு இருந்தீரு? ஆணி போய் ஆடி முடிஞ்சு ஆவணி மாசம் பிறக்கும்போது வரலாம்னு இருந்தேலோ? பெரியம்மா, ஆவணி மாசம்லாம் முடிஞ்சு நாலு மாசம் ஆகுது. இப்ப கார்த்திகை முடிஞ்சு மார்கழி பிறந்திருக்கு. பேசாம இரு ரேவதி, நான் ஒரு ஃப்ளோல பேசிட்டு இருக்கேன். அப்ப என்ன வேணாலும் பேசுங்க. ஏம்ல கோழியை திருடின கள்ள மாதிரி கண்ணை உருட்டி உருட்டி முழிச்சிட்டு நிக்க. நம்ம பொண்டாட்டி தானே நம்ம அம்மையும் தங்கச்சியும் ஜெயிலுக்கு அனுப்புனா இவ ரெண்டு பேரும் வந்துட்டாவோ? ஆனா நம்ம பொண்டாட்டிய காணலையேன்னு தேடிக்கிட்டு இருக்கியோ.
ஏமா அப்படியெல்லாம் இல்லம்மா.
பொய், வாய திறந்தா பொய்.
சரிம்மா, எதுக்கு இப்படி வாசலே நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம்? வீட்டுக்குள்ள போவோம். அப்புறம் தெருவுல வரப்பட்ட போகப்பட்டவன்லாம் பார்த்து என்ன ஏதுன்னு கேப்பாவல்ல.
கேக்கட்டும்ல, கேக்கட்டும். பாத்தியா ரேவதி, இவன் பொண்டாட்டி நம்ம ரெண்டு பேரையும் ஜெயிலுக்கு அனுப்பி நம்ம மானத்தை வாங்கினா. ஆனா இவன் என்னடான்னா என்னமோ நம்ம நாலு பேர் ஏதோ கேட்டக்கூடாதுன்னு நம்மள பாதுகாப்பா வைக்கானா. அதுக்காக எல்லாரும் வீட்டுக்குள்ள போங்கன்னு சொல்லுதான் பாத்தியா? ஆமா பெரியம்மா, அவன் இதுவும் சொல்லுவான், இதுக்கு மேலையும் சொல்லுவான்.
என்ன ரேவதி இப்படி சொல்லிட்டா? உங்க ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு நிறைய அக்கறை இருக்குல்ல, அதனாலதான் அப்படி சொன்னேன்.
அக்கறை தானே, யாரு எங்க மேல எவ்வளவு அக்கறை வச்சிருக்காவோன்னு நாங்களும் பார்த்தோம். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து உனக்கும் போன் பண்ணி சொன்னோம், சின்ன பொண்ணக்காவுக்கும் போன் பண்ணி சொன்னோம். ஆனா ஸ்டேஷனுக்கு வந்தது யாரு? நீ வந்தியால? சின்ன பொண்ணக்கா தானே அங்க வந்து எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாங்க.
ஐயோ சின்ன பொண்ணக்கா நம்மள ஓவர்டேக் பண்ணிட்டாவல. சரி என்ன ரேவதி இப்படி சொல்லிட்டா? நான் காப்பாத்துறேன் என்ன, சின்ன பொண்ணக்கா காப்பாத்துறேன் என்ன, நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தானே. வாங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள போவோம்.
என்னல திரும்ப திரும்ப அதே சொல்லிக்கிட்டு இருக்க? உன் பொண்டாட்டி போலீஸ் கிட்ட என்னெல்லாம் சொல்லுதா? உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு நாங்க நினைக்குமா? அதனாலதான் அவளை தீர்த்து கட்டதுக்காக நானும் ரேவதியும் அவளை தூக்கிட்டு போய் பேய் பங்களால போட்டோமா. பாருல, உங்க சங்காத்தமே எங்களுக்கு தேவையில்லை. வயசான காலத்துல நாங்க இருக்கத வச்சு சாப்பிட்டுக்கிடுவோம்.
என்ன தம்பி உங்க அம்மா இப்படி சொல்லிட்டாங்க?
இதுக்குதான்க்கா நான் அன்னைக்கே சொன்னேன், நான் எங்க மாமியார் வீட்லயே இருக்கேன்னு. கேட்டாலா நீங்க? யார் யாரு எங்கெங்க இருக்கணுமோ அங்க இருந்தாதான் மரியாதைன்னு சொன்னேலாக்கா. இப்பவும் நான் சொல்லுதேங்க்கா, என் பொண்டாட்டியால எங்க வீட்டுல இருந்தா எனக்கு ஒரு சின்ன மரியாதை கூட கிடைக்காது. எங்க மாமியார் வீட்டுல இருந்தாதான் எனக்கு மரியாதை.
அப்படின்னா?
அப்படின்னா நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போறேன்.
ஆஹா, அப்படின்னா மறுபடியும் முதல்ல இருந்தா.
ஏக்கா, நீங்க குடத்தையெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு எங்க அம்மா, என் தங்கச்சி, எங்க அப்பா கிட்ட எல்லாம் பேசி எடுத்துட்டு மெதுவா வாங்க. நான் எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்புதேன். மீனுச்செல்லாம் நீ நடந்து நடந்து எவ்வளவு தூரம் போனாலும் எனக்கு சந்தோஷம் தான். அதுலயும் முக்கியமா நம்ம நாட்டை விட்டு போயிட்டாலே எனக்கு டபுள் சந்தோஷம். அடப்பாவி, அவன் பாட்டுக்கு அவன் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான். அப்ப நான் எங்க போவேன்? லேய் லேய் மகனே.
அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு நமக்கு சில சமயம் சாதகமா அமையும். ஆனா இப்ப பாதகமாலாம் அமைஞ்சிருக்கு. எல்லாரும் முடிவெடுக்க வேணா, நானும் முடிவெடுப்பேன்.
ரேவதிமா, சின்ன பொண்ணக்காவை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போ. நீங்களும் வீட்டுக்குள்ள வாங்க பெரியம்மா. எனக்கு முடிக்க வேண்டிய வேலை ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அத முடிச்சுக்கிட்டு வரேன். என்ன என்ன பெரியம்மா சொல்லுவீங்க? அதான் நான் வாரேன்னு சொல்லுதாம்ல மக்கா. நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போங்க. சின்ன பொண்ணக்காவுக்கு காப்பி தண்ணி ஏதாவது போட்டு கொடு. ஏக்கா, எங்க பெரியம்மா எங்க ஒத்தையில போறாவன்னு தெரியலையே. வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் பாப்போம்.
ஆமா ரேவதி, இப்ப இருக்கப்பட்ட சூழ்நிலைக்கு நம்ம சுசீலா அம்மாவை தனியாவே அனுப்பக்கூடாது. வா போவோம்.
ஆளாளுக்கு அங்கேயும் இங்கேயுமா போயிட்டாவல. ஒண்ணுமே புரியல உலகத்துல, என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது.
யார்கிட்டயாவது நடந்த விஷயத்த சொல்லியே ஆகணும், இல்லைன்னா என் நெஞ்சே வெடிச்சிரும். நம்ம பங்கஜம் தான் சரியான ஆளு. நாம என்ன சொன்னாலும் ஆமாம் சாமின்னு தலையாட்டுவா. பங்கஜா, ஏ பங்கஜா, என்ன முக்காயி இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு? ஆமா, நீ இந்த பக்கமே வர மாட்டியே, அதிசயமெல்லாம் இருக்கு. என்ன நின்னுகிட்டே இருக்க? அப்படியே படுப்பு நில உட்காரு. அதே என்ன ரேஷன் கடைக்கு போலாம்னு வந்த மத்துக்க. அதான் சரி வர வழியில உங்க வீடு இருக்க, அதான் உன்னையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்த மத்துக்க. ஆமா, ரேஷன் கடை உங்க தெருவுல இருந்து பக்கம் தானே, இப்படி சுத்தி எடுத்து வரணுமாக்கும். நீ சொல்றது சரிதான். அதுக்குன்னு மக்கா மனுஷன் நாலு பேரை பாக்காண்டமா, பார்த்து எடுத்து பேசி இருந்தா தானே நமக்கும் மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். என் நேரமும் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன். இப்படி கடைக்கு ரேஷன் கடைக்குன்னு போனாதானே நம்ம நாலு பேரை பார்க்க முடியும். சரி, உன்னையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, அதான் எப்படி இருக்கா யாது இருக்கான்னு பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். அம்மா, உன் மருமக நல்லா இருக்காளா? அவளுக்கு என்ன, நல்ல குத்துக்கல்லாட்டம் இருக்காளா? பெரியம்மா, அங்க பாருங்க, மூக்காய் பாட்டி இங்கதான் இருக்காவோ. ஓஹோ, இங்கதான் இருக்காவளா நினைச்சேன். கேட்டியா பங்கஜா, நம்ம சுசீலா இருக்காள, சுசீலா, அவளையும் அவ தங்கச்சி மவளையும் அவ மருமவ ஜெயில தள்ளிட்டா தெரியுமா உனக்கு? பாத்தியா பெரியம்மா, இங்க வந்து நம்ம கதையை விட்டுட்டு இருக்காவோ? தெரிஞ்சது தானே, அதனால தானே இவள தேடி வந்தேன். ஆமா மூக்காயி, தெருவுல எல்லாரும் பேசிக்கிட்டாவல. நேத்துக்கெல்லாம் என் மாவா வீட்டுக்கு போயிட்ட மத்துக்க, அதனால எனக்கு அவ்வளவு விஷயம் தெரியல. நானே இன்னைக்கு காலையில தானே வந்தேன். ஆமா, சுசீலா வீட்டுக்கு வந்துட்டாளா இல்லன்னா இன்னும் ஜெயில தான் கிடக்காளா? வீட்டுக்கிட்ட வந்த மாதிரி தெரியல, இன்னும் ஜெயில தான் கிடக்கான்னு நினைக்கேன். கிடக்கட்டும் அங்கே. ஒத்தைக்கே ஒரு மாவன் நல்ல சம்பாத்தியம் பண்ணுதாம்ல, அந்த துட்டை எல்லாத்தையும் நல்ல கையில வாங்கி வச்சுக்கிட்டு மருமவள சரியாவே பாத்துக்கிட்டது கிடையாது பத்துக்க. ஏ கிழவி, பேசாம இரு ரேவதி. இந்த கிழவி இன்னும் என்னெல்லாம் சொல்லுதான்னு பாப்போம். என்ன பத்தியா, நான் என் மருமவளை எப்படி பாக்கேன்னு நானே சில சமயம் சுசீலா கிட்ட சொல்லுவோம் பத்துக்க, உன் மருமவளை நல்லா பாத்துக்க, அவளும் வீட்டுக்கு ஒத்தைக்கு ஒரு பிள்ளைன்னு சொல்லுவேன். ஆனால் அவ கேட்கவே மாட்டாள. சுசீலா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுத. உனக்கு எப்படி தெரியும்? நான் அவ வீட்டு பக்கத்துல இருக்கேன், எனக்கு தெரியாததா உனக்கு தெரிய போகுது? மருமகளும் நம்ம மாமியார் நல்லபடியா பாத்துக்கிடுவாவோன்னு நினைச்சிட்டு இருந்தா. கடைசியில ஆப்பு வச்சா பாத்தியா, தங்கச்சி மாவாதான் என்னமோ இவ எடுத்து வளர்த்த மாதிரில இங்கேயே வந்து கிடப்பா. பாவம் அந்த மேனகா பிள்ளை. இவ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளை என்னெல்லாம் கஷ்டப்படுத்தினாவ தெரியுமா? நமக்கெல்லாம் இப்படி மருமகளை போட்டு கொடுமைப்படுத்தணும்னு ஒரு நினைப்பு கூட வராதுமா. ரெண்டு பேரும் ஜெயில கிடந்துகிட்டு ஒன்னு ரெண்டு மூணுன்னு கம்பி எண்ணிட்டு கிடப்பாவோ. கிடக்கட்டு, அங்கேயே கிடக்கட்டு. இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் அங்கேயே இருந்தாதான் அம்மைக்கு மவளுக்கும் புத்தி வரும். சின்ன பொண்ணே, உன் பின்னாடி ஒரு உலக்க கிடக்கு, அதை எடு.
எதுக்கு சுசீலாமா உலக்க? புட்டுக்கு மாவு இடிக்க போறேளா?
புட்டுக்கு மாவு இடிக்கிறதுக்கு இல்ல, அத முதல்ல எடுத்துட்டா.
இந்தாங்கம்மா.
யாரோ இல்ல, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு.
பாட்டியோ, சுசீலா இல்ல சுசீலா.
வந்துட்டியான்னு கேக்கியா, இல்லடா ஜெயில இருந்து எப்படி வந்தேன்னு கேக்கியா? என்ன மரியாதை குறையுது? ஆமா, உனக்கெல்லாம் என்ன மரியாதை? அக்கா அக்கான்னு கூப்பிட்டதுக்கு நீ நல்லா ஆப்பு வச்சுட்ட எனக்கு. ஆஹா, சுசீலா நல்ல கோவத்துல வந்திருக்கா போலக்கு. இருங்க, உங்ககிட்ட அப்புறம் பேசிக்கிடுவேன். ஆத்தாடி, என்கிட்டயா சொல்லுதா? நான் பாட்டுக்கு செவரேன்னு தானே வீட்டுக்குள்ள இருந்தேன். எல்லாம் இந்த மூக்காயாலதான். என்ன சொன்னியா? மகன் சம்பாத்தியம் பண்ணி கொடுக்க இவன் மருமவள ஒழுங்கா பாத்துக்க மாட்டேகான்னு. ஆமா, என் மகன் சம்பாத்தியம் பண்ணி என்கிட்ட தந்ததை நீ என்னைக்கு பார்த்த? ஆமா, அதே மாதிரி நான் என்னமோ என் மருமகளுக்கு சோறு போடலன்னு சொன்னியே, அத நீ பாத்தியோ? சுசீலா, நான் அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலையே. வாயை திறந்தா பொய், உலக்கையால வாயிலே அடிச்சு போடுவேன். என்ன பங்கஜக்கா, உங்ககிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருந்தாவ இவ்வளவு நேரம்? ஆமா சுசீலா, மூக்கையி என்கிட்ட அப்படிதான் சொன்னா. அடி பாவி, அடிக்கு பயந்து என்ன போட்டு கொடுத்துட்டாளே. நீங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் இவ்வளவு நேரமா நான் ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு தான் வாரேன். ஆஹா, ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாளா? ஐயோ, பங்கஜத்துக்கிட்ட பேச்சு வாக்குல என்னென்னலாம் சொன்னேன்னு எனக்கே ஞாபகத்துல இல்லையே. என் மருமகளுக்கு நான் சோறு போடலன்னு சொன்னீங்க. ஆமா, என் மருமகளுக்கு நீ எத்தனை நாள் சோறு போட்ட? அதே அதே வந்து நானும் பக்கத்து வீடாச்ச, அக்கா மாதிரி பழகுறியேன்னு நானும் உன்கிட்ட பழகுனேன். ஆனா நீ எனக்கு எதிரெல்லாம் சாட்சி சொல்லுத. என்னது சாட்சி சொன்னானா? ஆமா, போலீஸ் மேடத்துக்கிட்ட சொன்னேன்ல, அதுவும் உண்மையா இருந்தா பரவாயில்ல. என்னமோ நேர்ல இருந்து எல்லாத்தையும் பார்த்த மாதிரில சொன்ன. ஐயோ, காலையிலேயே என் மருமக முகத்துல முழிச்சது தப்பா போச்சு போலுக்கே. வாய்க்கிலேயே சொன்னியே, இப்ப சொல்லு என்ன பார்த்தேன்னு இப்ப சொல்லு. சொல்லுங்க பாட்டியோ, நானும் எங்க பெரியம்மாவும் எங்க மைனை தூக்கிக்கிட்டு போனோமா? ஆஹா, குடும்பத்தோட எல்லாம் வந்திருக்கா. இன்னைக்கு கும்மி அடிக்காம போக மாட்டா போலுக்கே.
சொல்லுங்க பாட்டியா, நானும் எங்க பெரியம்மாவும் சேர்ந்து என் மைனிகரைய தூக்கிட்டு போனோமா? சொல்லுங்க. அதான் என் மாமா கேட்கல, போலீஸ் கிட்ட என்னமோ அப்படியே நேர்ல பார்த்த மாதிரி சொன்னியே, இப்ப எங்க கிட்ட சொல்லு என்ன பார்த்தேன்னு. அது அது நான் தூக்க கலக்கத்துல இருந்தேனா? நீ தூக்கத்துல இருந்தியா இல்லனா தூக்கல தொங்கிக்கிட்டு இருந்தியான்னு கேட்கல. சுசீலா, உண்மையிலேயே நான் தூக்க கலக்கத்துல தான் இருந்தேன். போய் சொன்னியே உலக்கையால வாய் அடிச்சு பியாத்துருவேன். உண்மையா சொல்லுங்க. அடிச்சு படாத சுசீலா. அது உண்மையிலே நான் பொய் தான் சொன்னேன். எவ்வளவு திமிரு உனக்கு. சுசீலா, அதான் நான் பொய்ன்னு சொல்லிட்டோம்ல, அதுக்கு தான் இந்த அடி. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவா என்ன அடிச்சு கொல்லுவாளா? என்னது ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவளா? உங்களை கொன்னுட்டு இனி ஒரு நேரம் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல. எம்மாடி எம்மாடி ரேவதி, உங்க பெரிய மகனை என்ன அடிக்காண்டான்னு சொல்லு மக்கா. என்னது மக்காவா? அன்னைக்கு போலீஸ் கிட்ட எல்லாத்தையும் நேர்ல பார்த்த மாதிரி எங்களை போட்டு கொடுத்தேல, அப்ப தெரியலையா நான் மக்கான்னு? என்னையும் சேர்த்துல போட்டு கொடுத்தியா? கூட ரெண்டு அடி சேர்த்து வாங்குங்க.
பாட்டியோ, வயசான காலத்துல உங்களுக்கு எல்லாம் இந்த வேலை என்னத்துக்கு? வீட்டுல இருந்தமா தின்னமா படுத்து தூங்கினமான்னு இருக்கிறதுக்கு இல்ல. அடுத்த வீடு பக்கத்து வீடு எல்லா கதையும் பத்தி பேசுது. என்னமோ உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி.
சொன்ன கேட்டாதானே. அம்மாடி கவிதா, உங்க மாமியார போட்டு சுசிலா அடி வெளுத்து எடுக்காள. வெளுக்கட்டும், இன்னும் நல்லா வெளுத்து எடுக்கட்டும். அப்பமாவது அறிவு வருதான்னு பாப்போம். நானும் எத்தனை நேரம் எங்க அத்தை கிட்ட சொன்ன தெரியுமா? அவங்க பேச்செல்லாம் பேசாதியே, உண்மை தெரியாம எதுவும் சொல்லாதியேன்னு. இவெல்லாம் கோடு போட்டா ரோடே போடப்பட்ட ஆள் இல்ல. ரோட்டை போட்டாவோ அதான் அன்னைக்கு ரோட்ல கிடந்து அடியா வாங்குதாவோ. வாங்கிட்டு நல்லா. இங்க பாருங்க பங்கஜத்தை, எங்க மாமியா கூட எல்லாம் சேராதிய, அப்புறம் எல்லாருமே சேர்ந்து உங்களை அக்கக்கா பிரிச்சு போடுவாவோ. எம்மாடி, நான் பாட்டுக்கு என் வீட்டுக்குள்ளதாம்மா இருந்தேன். உங்க மாமியா தான் ஏன் பங்கஜா அங்க வெளியே வா, ஏன் பங்கஜா அங்க வெளியே வான்னு கூப்பிட்டு இப்படி நடு தெருவுல நிக்க வச்சுட்டா. இவ்வளவு நேரமா சுசீலா கதையை என்கிட்டதாம்மா பேசிக்கிட்டு இருந்தா. இது எல்லாத்தையும் சுசீலா ஒளிஞ்சு நின்னு கேட்டுட்டா. இப்ப உங்க மாமியாருக்கு அடி உழுது, அடுத்த அடி எனக்குதான். சுசீலா என்ன அடிக்காத சுசீலா, நான் பங்கஜ வீட்ல கொஞ்சம் போல ரசத்தை தான் வாங்கிட்டு போலாம்னு வந்தேன் பாத்துக்க. ஏன் உன் மருமக வீட்ல இருக்கால்ல, அப்புறம் என்னத்துக்கு என் வீட்டுக்கு வந்து ரசத்தை வாங்க வந்த? மருமகளே, சுசீலா கிட்ட அடி மிதி வாங்கி எனக்கு மேலெல்லாம் வலிக்கு பாத்துக்க. கொஞ்சம் போல மிளகு ரசம் வச்சு தாயா.
பாறான் கிழவிக்கு அடி வாங்கின வலிக்கு மிளகு ரசம் வேணுமாம்ல, மிளகு ரசம். பாட்டியா கூட பொட்டேட்டோ ஃப்ரை இருந்தா சாப்பிடுவேளா?
பொட்டேட்டோ ஃப்ரைனா உருளைக்கிழங்கு வறுவல் தானே?
ஆமா, மிளகு ரசத்துக்கும் பொட்டேட்டோ ஃப்ரைக்கும் சூப்பரா இருக்கும் காம்பினேஷன்.
மருமகளே, ஆனா வளர்ந்தவ சொன்னால அத மாதிரியே செஞ்சிரு. என்ன
வளர்ந்தவளா வாயிலேயே போடுங்க.
மிளகு ரசமா? மிளகு ரசம் உங்களுக்கு இந்த ஸ்பெஷலா கள்ளிப்பால் ரசமும் அரளிக்காய் துவையலும் செஞ்சு வச்சிருக்கேன். தின்னுட்டு ஒரேடியா போய் சேருங்க. தெருவுல கிடந்து நம்ம மானத்தை வாங்குதாவோ. வரட்டும் இன்னைக்கு கள்ளிப்பால் ரசமும் அரளிக்காய் துவையலும் கூடவே பாயாசத்தையும் போட்டுற வேண்டியதான்.
பாட்டியோ, நீங்க சொன்ன மெனு எல்லாம் ரெடியா இருக்கும் வீட்ல. போய் நல்லா சாவகாசமா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு நேரா சுடுகாட்டுல போய் நீங்களே படுத்துக்கிடுங்க.
வந்துட்டாவோ பேசுறதுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. என் மருமகளுக்கு நான் சாப்பாடு போடலன்னு சொன்னேன்ல, உங்க மருமவா உங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு ரெடியா காத்துக்கிட்டு இருக்கா. போங்க. ஏ பங்கஜா, ஏ பங்கஜா, பாத்தியா என் நிலைமைய? எம்மா மூக்கை, இனி நான் உன்னை பார்க்கவே மாட்டேம்மா. போதும், இனி உன் சங்காத்தமே எனக்கு வேண்டாம்மா. போய் சேரு உன் வீட்டை பார்த்து. ரேஷன் கடைக்கு நேரா உன் வீட்ல இருந்து போகாம இப்படி சுத்தி எடுத்து வாரேன்னு சொன்னியே, அப்பமே நினைச்சேன் நீ எந்த பிரச்சனையிலையாவது என்னை இழுத்து விடுவேன்னு. இனி என்ன பத்தி யாருகிட்டயாவது ஏதாவது சொன்னதை நான் கேட்டேன், இனி நான் வாயை திறந்து பேச மாட்டேம்மா. நான் மௌனவிரதமா இருக்க போறேன். அதான் உங்களுக்கு நல்லது. கவிதா, எம்மாடி என் மருமவள வந்துட்டாவோ என்ன பத்தி குத்தம் சொல்லதுக்கு. வாமக்கா நம்ம வீட்டுக்கு போவோம். யாத்தாடி, எம்மா சுசிலா போயிட்டாளா? இனி இந்த மூக்காய வீட்டு நடையில ஏத்தப்படாது. ஒரு நிமிஷத்துல என்ன கதிகலங்க வச்சுட்டாளா. என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, என்ன பார்த்து பேசிட்டு போலாம்னு வந்தாளாம். என்ன அக்கறை! எப்பா இவள போல ஒரு மனுஷன் நான் பார்த்தது இல்லம்மா. சுசீலாவை பத்தி என்கிட்ட சொல்லுதான்னா என்ன பத்தி எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருப்பா. நான் முதல்ல நினைச்சேன் சுசீலா அப்படிப்பட்ட ஆள் இல்லையேன்னு. ஆனா எப்பா இவன் எப்படியாப்பட்ட ஆளா இருந்திருக்கா. இனி அவன் அந்த தெரு பக்கம் வரட்டும், சாணியை கரைச்சு தலையில ஊத்தி விடுதேன். தீமுறை பிடிச்சவா.